வணக்கம். இப்போ வந்து பசும்பால் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பசும்பாலுக்கு ஆல்டர்னேட்டிவாக இப்போ பசும்பால் கிடைக்காதவங்க குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு வந்துட்டு பல் முளைக்க தொடங்கியதுமே அவங்களுக்கு வந்து திட உணவுகளை கொடுத்து பழக்கப்படுத்திடணும். பசும்பாலை கொடுத்து பழக்காமல் பழச்சாறுகளை கொடுக்கறது, அப்புறம் வந்துட்டு கூழ் மாதிரி இது பண்ணுறது. அதே மாதிரி வந்து பசும்பாலுக்கு நல்ல மாற்று உணவுன்னு பார்த்திங்கன்னா தேங்காய்பால். அதாவது தாய்ப்பாலுக்கு நிகரான ஆற்றல் வந்து தேங்காய் பாலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக பாலுக்கு வந்துட்டு அடிக்ட் ஆக மாட்டாங்க. பால்னால் அவங்களோட உடம்புல சேர்கிற நச்சு வந்துட்டு சேராமல் இருக்கும். பாலில் வந்து கண்டிப்பாக கால்சியம் இருக்குது. பால் சாப்பிட்டா மட்டும்தான் கால்சியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அதாவது உடம்புக்கு என்ன சத்து தேவையோ அதை வந்துட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து காய்கறிகள், கீரைகள்லேருந்து நம்ம வந்துட்டு நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம வந்து நல்ல காய்கறிகள், கீரைகள் எல்லாம் சாப்பிட்டாவே போதும், நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் கிடச்சிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்கன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம டீ குடிக்கிற டீயில் வந்துட்டு பாலை தவிர்த்துட்டு பிளாக் டீ சாப்பிட்லாம். புதினா டீ, துளசி டீ, சுக்கு மல்லி, இஞ்சி டீ அப்படின்னு சொல்லிட்டு பால் இல்லாத டீ வகைகளை பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட, கண்டிப்பாக கெட்ட கொழுப்பை கரைக்கிறதும் கூட. இதனால ரத்த அழுத்தம், அது ரிலேட்டடாக வர டிசீஸை வந்துட்டு நம்ம பாதுகாத்துக்க முடியும். இது வந்து நம்ம ரெகுலர் லைஃப்பில் பால் வந்து நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உடனடியாக நம்ம இதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் கூட நம்மளோட குழந்தைகளோட நலன ஆரோக்கியத்தை நம்ம வந்து கருத்தில் வச்சுட்டு, அதே மாதிரி இந்த பாலில் கூட இவ்வளோ பாலிட்டிக்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது நம்ம வந்து இனியும் நம்ம சைடு நம்ம காப்பாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு வீட்டில் இருந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு விஷயமா நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கண்டிப்பாக நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத யோசித்து பாக்கெட் பால் வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுங்கள். பசும்பால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு பசும்பால் கிடச்சுன்னா பசும்பால் வந்து பயப்படாமல் கொடுக்கலாம். பட் பாக்கெட் பால் உபயோகத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைக்க பாருங்கள். Thank you.